இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி அவரைக்காய் வச்சு அவரைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலி வச்சுக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு சீரகம் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒன்று, பெரிய சைஸ் தக்காளின்றதுனால ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அவரைக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸோடு நம்ம சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கந்தோம் அவரைக்காவோட இந்த விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ண அவரைக்காவை தண்ணியில் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு அவரைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவரைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அவரைக்காய் தொக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.